நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது இன்னைக்கு நம்முடைய தமிழ் கலாச்சாரம் எந்த அளவுக்கு சீரழிஞ்சுக்கிட்டு வருது, அதாவது ஆன்லைன் மூலமா, யூடியூப் மூலமா, ஃபேஸ்புக் மூலமா எந்த அளவுக்கு சீரழிஞ்சுக்கிட்டு வருது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம். நீயே யூடியூப்ல தானே பேசுகிற, நீ என்ன அப்புறம் சீரழிவை பற்றி பேசுகிறன்னு நீ ஒரு பக்கம் கேட்கலாம். விஞ்ஞான கண்டுபிடிப்பு என்பது பொதுவான ஒரு விஷயம். அதை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். ஒரு கலாச்சார சீரழிவுக்கு அது எந்த அளவுக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சி நாம் பார்க்க போகிறோம். அது Karakattam. கரகாட்டத்தை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அதோட தொன்மை, அது எப்படி நம் தமிழ் கல்ச்சருக்குள்ள கலாச்சாரத்துக்குள்ள அது வந்தது அப்படிங்கிறத பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது அந்த காலத்தில் தமிழர்கள் வந்து இயற்கையை வணங்கினாங்க. அதாவது வந்து மழையை மாரியம்மனா வணங்கினாங்க, வெயில வெக்காளியம்மனா வணங்கினாங்க. இப்படி இயற்கைக்கு ஒரு உருவம் கொடுத்து, அதுவும் பெண் உருவமாக கொடுத்து வணங்கி வந்தாங்க. மழையே பெய்யலை, ரெண்டு வருஷம் மழையே பெய்யலை, விவசாயம் நடக்கலை, ஒரு போகம் கூட விளையலை அப்படின்னா விரதம் இருந்து புனித நீர்களை ஊற்றி விதை நெல்களை போட்டு ஒரு கரகம் மாதிரி செஞ்சு ஆண் வந்து விரதம் இருந்து அதை ஊர்லேருந்து கோவிலுக்கு தலை சுமையாக கொண்டு போய் இறக்கி வச்சு வழிபடுவாங்க. அதுதான் கரகம். முதன் முதல்ல ஆண் தான் கரகத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டு போனான். போகும்போதே அருள் வரும் இல்லையா, அந்த அருள் அவன் கொஞ்சம் ஆடுவான் இல்லையா, அது ஆட்டமாக மாறிச்சு. அதுதான் Karakattam. இது காலப்போக்கில் என்னாச்சுன்னா கோயிலில் கொண்டு வெறும் பக்தி கரகமாக இருந்தது. அதாவது முதல்ல இது அழைக்கப்பட்டது வந்து சக்தி கரகம் அப்படின்னு சொல்லி இது சொல்லுவாங்க. பிற்காலத்தில் அதுவே வந்து பலரும் விரதம் இருந்து ஆடத் தொடங்கிய காலத்துக்கு பிறகு அது ஆடு கரகமாக மாறிச்சு. இன்னைக்கு வரைக்கும் நாம் கரகாட்டத்தில் பார்க்கறது ஆடு கரகம். அந்த கரகத்தோட உச்சியில கிளி இருக்கிறது அம்மனை குறிக்கிற ஒரு விஷயம். இப்போ இப்போ என்ன நடந்ததுன்னா, பக்தி கரகமாக இருந்தது காலப்போக்கில் ஆடு கரகமாக மாறுது. மாறின உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, கோயில்களில் திருவிழா நடக்கும். திருவிழா நடக்கும்போது அந்த விரதம் இருக்கிறவர் வந்து சக்தி கரகத்தை சுமந்துட்டு போய் கோயிலில் வச்சு பூஜை பண்ணுவார். சக்தி கரகத்தை கோயிலில் இறக்குன உடனே ஆடு கரக நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடும். ஊருக்கு வெளியிலவோ அல்லது கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற மைதானத்திலேயோ ஆடு கரகம் ஆரம்பிச்சிடும். அதுதான் கரகாட்டமாக பிற்காலத்தில் உருவாச்சு. முதல்ல வந்து பெண்ணும் ஆணும் சேர்ந்து ஆடுனாங்க. அது வந்து ஒரு நாகரிகமான ஆட்டமாக இருந்துச்சு.
கரகத்தை தலையில விட்டு இறக்காம தான் அவங்க ஆடுவாங்க. அந்த ஆடிக்கிட்டே பல வித்தைகளை செய்வாங்க. கரகத்தை வந்து பின் தலைக்கு கொண்டு வருவாங்க, கையில ரெண்டு கரகம் வச்சு ஆடுவாங்க, நெருப்பு கரகம் வச்சு ஆடுவாங்க. இப்படி கரகத்திலே பல விஷயங்கள் மாறி மாறி வந்தது. ஒரு கட்டத்தில் காலங்கள் வளர வளர இது வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா இதில் வந்து நைஸாக என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு அம்சங்களை திணிக்க ஆரம்பித்தாங்க. முதல்ல நுழைஞ்சது வந்து சினிமா பாடல். கரகம் ஆடுறவங்க இடையில தங்களை ஓய்வெடுத்துக் கொள்வதற்காக என்ன பண்ணாங்கன்னா சினிமா பாடல்களை பாட ஆரம்பிச்சாங்க. சினிமா பாட்டு எப்போ வந்து கரகத்துக்குள்ள நுழைஞ்சுதோ அப்பவே ஆபாசமும் உள்ள நுழைஞ்சுது. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு பிறகு இரட்டை அர்த்த வசனங்களை பேச ஆரம்பிச்சாங்க. அது வந்து ஆரம்பத்தில் வந்து அதாவது கிராமங்களில் நடக்கிற விஷயங்களை மையப்படுத்தியே வந்து அந்த கலாட்டாக்கள், அந்த டபுள் மீனிங் கலாட்டாக்கள் ஆரம்பிச்சது. அதில் என்னென்னா வந்து பொண்ணு பார்க்க போகிற இடத்துல பொண்ணை பிடிக்காது, மாமியாரை பிடிக்கும் மாப்பிள்ளைக்கு, அந்த மாதிரி விஷயங்களை அதை டபுள் மீனிங்காக பேசுவாங்க. அந்த மாதிரி நாட்டு நடப்புகளையும் உள்ளூர் நடப்புகளையும் இணைத்து டபுள் மீனிங்காக முதல்ல கரகாட்டத்துக்குள்ளே இந்த விஷயங்கள் வந்தது. அப்புறம் வந்து பொதுமக்களை உள்ளே இழுக்கிறது, ஆடியன்ஸ் வந்து கரகாட்டத்துக்குள்ளே இழுக்கிறது அப்படிங்கிற விஷயம் அடுத்து புதுசாக வந்துச்சு. ஆடியன்ஸ் எப்படி இழுக்கிறதுனா ஒரு பெரிய வளையம் வச்சுருப்பாங்க. அந்த வளையத்துக்குள்ளே முதல்ல கரக ஆட்டக்காரி வந்து உள்ளே நுழைஞ்சிருவாங்க. அதற்கு பிறகு ஆடியன்ஸ்லேருந்து ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு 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 அந்த வளையத்துக்குள்ளே ஒரே வளையத்துக்குள்ளே பத்து இருபது பேரை நுழைப்பாங்க. இதுதான் முதன் முதல்ல கரகத்துக்குள்ள ஆடியன்ஸை கூப்பிட்டு உட்கார வச்சது. பல பேர் விடிய விடிய அந்த வளையத்துக்குள்ளே போகிறதுக்காகவே விடிய விடிய கரகாட்டம் பார்ப்பாங்க. அப்புறம் கோமாளி முதல்ல வந்து என்னன்னா ஆண் வந்து கரகாட்டக்காரிகளோடு இணைஞ்சு ஆண் வந்து ஆடுனாங்க. பிற்காலத்தில் அவங்க வந்து கோமாளியாக மாறினாங்க. கோமாளி விஷயங்கள் எதுக்கு கரகாட்டத்துக்குள்ளே வந்துச்சுன்னா பெண்கள் வந்து தொடர்ந்து தொடர்ந்து Karakattam என்பது அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் கூட நடக்கும், விடிய விடிய கூட நடக்கும். அதனால அவங்களுக்கு ஓய்வு கொடுப்பதற்காக கோமாளிகளை உள்ளே கொண்டு வந்தாங்க. அந்த கோமாளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஆட்டக்காரிகள் ஓய்வு எடுக்கும் போது இவங்க நாட்டு நடப்பு பேசுவாங்க, பாட்டு பாடுவாங்க, தமாஷ் பண்ணுவாங்க, சிரிக்க வைப்பாங்க. இப்படிதான் கோமாளிகள் உருவானாங்க. காலப்போக்கில் இந்த கோமாளிகள் தான் காம கோமாளிகளாக மாறுறாங்க. கோமாளிகளும் கரகாட்டக்கார ஆடுறவங்களும் சேர்ந்து என்னென்ன ஆபாசத்தை உள்ள கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு ஆபாசத்தை காலப்போக்கில் உள்ள கொண்டு வந்தாங்க. கரகாட்டத்துக்குன்னே பெயர் பெற்ற கோயில்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு புதுக்கோட்டை பக்கத்தில் நார்த்தாமலைன்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுடைய வழிபாடே கரகாட்ட வழிபாடு தான். ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து திருச்சியில இருந்து அந்த நார்த்தாமலை வரைக்கும், புதுக்கோட்டையிலிருந்து நார்த்தாமலை வரைக்கும் கரகாட்ட கோஷ்டிகள் ஆடிக்கிட்டே வருவாங்க. ஒவ்வொரு ஊருக்காரங்களும் கரகாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு ஊருக்காரங்களும் அந்த கரகாட்டத்தை ஆடிக்கிட்டே கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போனதோட முடிஞ்சிடும். சம்மந்தப்பட்டவங்க கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்துவாங்க. கரகாட்ட கலைஞர்கள் அப்படியே கலைஞ்சி சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு நூறு நூற்றி ஐம்பது கரகாட்ட குழுக்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குவாங்க. இதில் சில கரகாட்ட குழுக்கள் வந்து ரொம்ப நேர்மையாக அழகாக பக்தியோடு நடந்துட்டு போவாங்க. சில கரகாட்டங்கள் வந்து என்னன்னா இந்த ஆபாசங்களை அரங்கேற்ற ஆரம்பித்தாங்க.
காலப்போக்கில் கரகாட்டக்காரருடைய உடைகள் மாற ஆரம்பிச்சு. முதல்ல கரகாட்ட கலைஞர்கள் ஆடும்போது பெண்கள் வந்து இப்போ நெக்கின்ஸ்ன்னு போடுறாங்க இல்லையா, அது அந்த காலத்தில் முத முதல்ல போட்டது கரகாட்ட கலைஞர்கள்லாம். அவங்க வந்து நெக்கின்ஸை தான் போட்டாங்க. எந்த காலத்துலையும் அவங்க உடல் தொடையவோ காலையோ காட்டி அவங்க ஆடலை. காலப்போக்கில் லெக்கின்ஸ் வந்து நீக்கப்பட்டது, வெறும் காலோட ஆட ஆரம்பித்தாங்க. முன்னாடி மாற மூடிக்கிறதுக்கு ஒரு சின்ன துணி அந்த காலத்தில் போட்டிருப்பாங்க. பிற்காலத்தில் அதுவும் போச்சு. இப்போ அதையும் தாண்டி மாடர்ன் உடைகள், அதாவது ஸ்கர்ட்டு, ஒரு மாதிரி கிழிஞ்ச மாதிரி ஒன்று போடுவாங்கல்ல, அது இது மாதிரி மாடர்ன் உடைகளும் கரகாட்ட குரூப்பில் சேர ஆரம்பிச்சு. இப்போ நிலவரம் என்னன்னா, Karakattam என்பது முழுக்க முழுக்க ஒரு பாலியல் நேரடி ஒளிபரப்பாக மாறிக்கிட்டு இருக்கு. செக்ஸ் லைவ் லைவ் செக்ஸாக மாறிக்கிட்டு இருக்கு. அதாவது உரிமைப்பட்ட ஆணும் பெண்ணும் அந்தரங்கமாக இருக்கும்போது என்னவெல்லாம் செய்வார்களோ அதை திறந்த வெளியில் பல நூறு பேர் பார்த்துருக்கிற நடுவில் செய்கிற விஷயமா இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. அது ஒரு காலத்துல பக்தி இசையா இருந்த நையாண்டி மேளம் இப்போ அந்த ஆபாச காட்சிகளுக்கு பின்னணி இசையா மாறி இருக்கு. கரகாட்ட நிகழ்ச்சியில வந்து ஆடல் பாடல் வந்தது வந்து புதுசு இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது வந்துருச்சு, ஆடப்பட்டு வந்துச்சு. அது வந்து ஒரு கிராமத்துல ஒரு சில நூறு பேர் அல்லது சில ஆயிரம் பேரோட அந்த நிகழ்ச்சி அத்தோடு முடிஞ்சு போனதா இருந்துச்சு. ஆனா இப்போ சமூக வலைத்தளங்களோட வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி, எல்லார் கையிலையும் செல்போன், எல்லார் கையிலையும் கேமரா இருக்கிற காலத்துல அந்த ரகசியமாக பார்த்த அந்த நூறு இருநூறு பேருடைய நிகழ்ச்சி இன்னைக்கு பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துல Karakattam, அதாவது கரகார கரகாட்டத்துல பொழுதுபோக்கு பூந்து அந்தரங்க விஷயங்கள் புகுந்த பிறகு கூட ஒரு பத்து மணி ஆச்சுன்னா பெண்கள் குழந்தைகளெல்லாம் வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்க. கரகாட்ட நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும். யாராவது சின்ன பசங்க பாட்டு பார்த்துட்டு இருந்தாலோ அல்லது பெண்கள் பார்த்துட்டு இருந்தாலோ அடித்து விரட்டிடுவாங்க, பாப்பா வீட்டுக்கு போய் படு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகுதான் இந்த அந்தரங்கமான கொஞ்சம் ஆபாசமான நிகழ்ச்சிகள்லாம் அரங்கேற ஆரம்பிச்சது. இன்னைக்கு அப்படி இல்லை. கா சாவு வீட்லேயும் Karakattam, கல்யாண வீட்லேயும் Karakattam, கோயில்லையும் Karakattam. அதை பார்க்கறதுக்கு ஆணும் பெண்ணும் அப்படியே சுற்றி உட்கார்ந்துருக்கிறாங்க. அதற்கு நடுவில் தான் இந்த ஆபாச கூத்துகள்லாம் அரங்கேறுது. இது வந்து இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் லட்சக்கணக்கான மக்களை சென்றடையுது. இதுக்குன்னே தனியாக சேனல்கள் உருவாகி இருக்கு, இதுக்குன்னே தனியாக ரசிகர் வட்டங்கள் உருவாக்கி இருக்கு. இதுலேயும் நட்சத்திரங்கள் உருவானாங்க. பரமேஸ்வரி, தஞ்சை சுகன்யா, ஜோதி அப்படின்னு நிறைய கரகாட்ட நட்சத்திரங்கள் உருவாகி அவங்களும் தனித்தனி சேனல்களை வச்சு தங்களுடைய ஆபாச நடனங்களை அப்பப்போ பதிவேற்றுக்கிட்டே இருக்காங்க. அதையும் பல லட்சக்கணக்கான பேர் பின்தொடர்றாங்க. ஒரு காலத்துல பக்தி கலையா இருந்த கரகாட்டக்கலை பிற்காலத்துல பொழுதுபோக்கு கலையா மாறி பின்னர் அது ஆபாச கலையா மாறி இன்னைக்கு அந்த ஆபாசம் உலக நாடுகளெங்கும் பரவுகிற அளவுக்கு இந்த கல்ச்சர் வந்து இந்த கரகாட்ட கலை வந்து வந்து படு மோசமான ஒரு நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. இதை இதை பார்க்கிற வெளிநாட்டில் பார்க்குறவங்கெல்லாம், ஓ தமிழ்நாடே இப்படி தான் போல் இருக்கு, ராத்திரி ஆனால் வந்து இவங்க இப்படி கூடி ஆபாசத்தை அரங்கேற்றி விடிய விடிய பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க போல் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் வெளிநாட்டு மக்களுக்கு நம் கலாச்சாரத்தின் மீதான பார்வை அமைஞ்சிருக்கும். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கலகா கரகாட்டத்தை அப்படியே ஒழிச்சிருங்க, அது இனிமேல் ஆடவே கூடாது அப்படின்னு நான் யாரும் சொல்லவே இல்லை. அதை வந்து நெறிமுறைப்படுத்துங்க. கரகாட்டம்னா இப்படிதான் ஆடணும், எப்படி பரதநாட்டியம்னா இப்படிதான் ஆடணும்னு இருக்குதோ அது மாதிரி கரகாட்டம்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் ஆடணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை உருவாக்கணும். கரகாட்டக்கலையில வந்து ஆபாசங்களை முற்றிலுமா தடுக்கணும். பரதநாட்டியத்திற்கு பயிற்சி பள்ளி இருக்கிற மாதிரி கரகாட்டக்கலைக்கும் பயிற்சி பள்ளிகளை உருவாக்கணும். நல்ல கலைஞர்களை தேர்வு பண்ணி இந்த கலையை மீண்டும் ஒரு பக்தி கலையா, ஒரு கலாச்சார வளர்ச்சிக்கான கலையை இதை மாற்றணும். இந்த கலையை நெறிமுறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி இதை சரி பண்ணலைன்னா இந்த கலை, அதாவது பக்தி கலை அழிந்து இது முற்றிலுமான ஒரு ஆபாச கலையாக மாறிவிடும். வெளிநாடுகளில் LIVE SEX னு ஒரு கல்ச்சர் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் பொது இடத்துல எப்படி அந்தரங்கத்தில் இருப்பாங்களோ அதே மாதிரி பொது இடத்துல நடந்துப்பாங்க. அதை சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. இந்த LIVE SEX கல்ச்சர் வந்து வெளிநாட்டில் பரவி இருக்கு. அதே அதோட இன்னொரு வடிவம் தான் இது. கொஞ்சம் ட்ரெஸ் போட்டிருக்காங்க அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லாமே அதே மாதிரி ஒரு LIVE SEX பாணியில தான் இந்த கரகாட்ட கலை இப்போ மாறி இருக்கு. இதை தடுத்து நிறுத்தலைன்னா, இதை ஒழுங்குபடுத்தலைன்னா இந்த கலையும் அழியும், நம் கலாச்சாரமும் அழியும், நம் அடுத்த தலைமுறையும் சீரழியும். நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.